வணக்கம் நண்பர்களே, NSETRIX algo trading சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ப்ரீவியஸ் வீடியோ நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ரொம்ப thanks. Okay, நம்ம தினமும் சந்திக்கிற ஒரு பெரிய சவால் என்ன? மார்க்கெட்டை எங்கே போகும், எங்கே திரும்பவும் கணிக்கிறது தான் பெரிய சவாலாக இருக்குது. நிறைய பேர் நிறைய லெவல்ஸ் தராங்க. ஸோ அதோட அக்யூரேசி எப்படி இருக்கும்னு தெரில. ஆனால் நானும் இந்த குழப்பத்தில் தான் வந்து பயணத்தை வந்து ஆரம்பித்தேன். Okay, I have overall 10 years of experience. Okay, ஆனால் கடந்த சில வருஷம் வந்து நான் என்னோடய முழு நேரம் வந்து இதுக்காகவே செலவழித்தேன். பழைய விஷயங்களை வந்து படித்தேன், ஆன்லைன் அனலைசிஸ் பண்ண, ஒரு சிஸ்டத்தை உருவாக்கினேன். ஓகே, என்ன எத்தனை வருஷம் உழைப்போட பலன் தான் இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறீங்க. இந்த சார்ட் இது ஒரு முழுமையான ஒரு trading செட்டப். ஓகே, முதல்ல இந்த சார்ட் என்னென்ன அம்சங்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன டூர் மாதிரி காட்டுறேன். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த Key Levels எப்படி அபரமாக வேலை செய்யுதுன்னு நான் விளக்கமாக சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த சார்ட்டில் இருக்க ஃபியூச்சர்ஸ் என்னென்ன? ஸோ ஃபஸ்ட்டு இந்த Key Levels தான். So first 5 minutes candle. So before that இதுதான் வந்து அமி broker chart. Okay, so அந்த அமி ப்ரோக்கரில் நிஃப்டி சார்ட்டில் நம்ம இருக்கும். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டலோட ஹை லோ மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அதுக்கான நேம் தந்துடும். ஸோ அதை நான் எல்லோ கலரில் தந்திருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஹை அண்ட் லோக்கான மிட் லெவலும் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஏன் இந்த மிட் லெவல் யூஸ் பண்ணியிருக்கேன்னு வரப்போகிற ஃப்யூச்சரில் நீங்கள் பார்க்குற பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி சார்ட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ மோஸ்ட்லி மார்க்கெட் வந்து confirm up target and buy reversal and first low break பண்ணிச்சுன்னா confirm down target and sell reversal வரைக்கும் தான் போகும். ஸோ 90 to 95% வந்து மார்க்கெட்டோட ரேஞ்ச் அதுதான். ஸோ செல் ரிவர்சல் தாண்டிச்சுன்னா S1 S2 வரைக்கும் போகும். நான் எப்படி அந்த 90 to 95% நான் சொல்கிறேன்னு நீங்கள் past future I mean past chart நம்ம பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ கண்டிப்பாக முதல்ல நான் ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிட்ட அப்புறம் பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை நான் காட்டுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த லெவல்ஸ் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. So first candle high, mid and first candle low. கீழே வந்தீங்கன்னா confirm down target, sell reversal, S1 S2. So மேலே சைட் பார்த்தீங்கன்னா confirm up target, buy reversal, R1 R2. Okay, so அதுக்கப்புறமா இதில் வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது? பேக்ரவுண்ட் கலர் நான் தந்திருக்கேன். இன்றைக்கி மார்க்கெட் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்ட்னால இது லைட் ரெடிஷ் தந்திருக்கேன். ஸோ நான் டார்க் தந்தேன்னா உங்களுக்கு கேண்டலோட கலர் தெரியாது. ஸோ அதனால் லைட் ரெடிஷ் தந்திருக்கேன். சப்போஸ் அப் ட்ரெண்டாக இருந்தால் அது க்ரீனிஷாக இருக்கும். ஓகே, அப்புறமா லோவர் லோ இந்த ஆப்ஷன் இந்த சிம்பிள் பார்க்குறீங்களா? ஸோ மார்க்கெட்டில் வந்து லோவர் லோ ஆப்ஷன் இருக்குது.
ஸோ லோவர் லோ ஃபார்ம் பண்ணும்போது அது இண்டிகேட் பண்ணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோ ஹை ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா லோ ஹை வந்து இண்டிகேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹல் மூவிங் ஆவரேஜும் இருக்குது. ஸோ அதை நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் இந்த ஃபீச்சரும் இருக்குது. நீங்கள் ஹல் மூவிங் ஆவரேஜ் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே தான். ஸோ இப்போ ஈவன் தோ இந்த லைன்ஸ் உங்களுக்கு வேணான்னா கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? நிஃப்டினால இதோட வால்யூம் இதில் ஷோ ஆகுது. இது stock options, I mean stock strike ப்ரைஸில் வந்து இந்த வால்யூம் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ இதுக்கு சார்ட்டுக்கான இது. ஸோ இதில் ஆடியோவும் எனேபிள் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு அலர்ட் வந்து தரும். லோவர் லோ ஃபார்ம் ஆயிருக்குன்னா லோவர் லோன்னு சொல்லிட்டு அது வந்து சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணும். சப்போஸ் பை என்ட்ரி ஆகுதுன்னா பைன்னு சொல்லும், செல் ஆகுதுன்னா செல்லுன்னு சொல்லும். நெக்ஸ்ட் என்ன வால்யூம், இப்போ சப்போஸ் இந்த இடத்துல வால்யூம் க்ரியேட் ஆகுதுன்னா உங்களுக்கு வால்யூம் சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணும். ஸோ ஜஸ்ட் ஒரு சவுண்ட் வந்து ஒரு அலர்ட்டாக வந்து க்ரியேட் பண்ணும். சரி, ஓகே. ஸோ இந்த Key Levels எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கான சார்ட். ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஹை லோக்கு பிரேக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் டவுன் டார்கெட் அதையும் பிரேக் பண்ணிவிட்டு நம்மளுக்கான செல் ரிவர்சலுக்கு போய் ரீச் ஆகிடுச்சு. ஸோ செல் ரிவர்ஸ் ஆகிட்டு கரெக்டாக அது வந்து ரிவர்ஸ் ஆகிட்டு அவங்களால கன்ஃபார்ம் டவுன் டார்கெட்டுக்கு மேலே போக முடியல. திரும்பி அவங்க கீழே வந்தாங்க. கீழே வந்துட்டு நம்மளோட S1 reach ஆகிட்டாங்க. ஓகே, ஸோ S1 reach பண்ணதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா previous day 5 minutes low and struggle பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான். ஸோ ப்ரீவியஸ் டே லெவல்ஸ் கூட நீங்கள் ஒரு இதுவாக எடுத்துக்கலாம். மெயினாக இந்த இடத்துல ஏன் ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்னா அது ஒரு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட். ஸோ அது வரப்போகிற வீடியோஸில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹவர் நம்ம வந்து algo ட்ரேட் தான் பண்ண போகிறோம். அதெல்லாம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அது தெரிஞ்சதுன்னா உங்களோட மார்க்கெட்டில் இருக்கிற அந்த பயம், அந்த க்ரீடினஸ்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக இருக்கும், போயிடும். ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோலேருந்து ஆரம்பித்து S1 வரைக்கும் போயிருக்கு. S2க்கு ரீச் ஆகிறதுக்கான ஸ்ட்ரென்த்து நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ S2 mid வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த லெவல்ஸ், Key Levels வந்து ப்ரீவியஸ் டேஸில் எப்படி ஒர்க் ஆகிக்குதுன்னு நம்ம பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்க்கலாம். ஓகே, நான் ஏன் வந்து கன்ஃபார்ம் அப் டார்கெட் தந்திருக்கேன், அந்த கன்ஃபார்ம் அப் டார்கெட் ரொம்ப ஷார்ட்டாகவே தந்திருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி பை ரிவர்சலும் நான் வந்து சின்ன லெவல் தான் தந்திருக்கேன். நான் ஏன் அவ்வளோண்டு லெவல் தந்தேன்? ஸோ அதுதான் என்னோட பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, நான் பல வருஷம் டேட்டாவை எடுத்து அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு Key Levels எடுத்திருக்கேன். நிறைய லெவல்ஸ் இருக்குது. ஆனால் இந்த கீ லெவல்ஸில் தான் மார்க்கெட் வந்து மோஸ்ட்டாக ரெஸ்பெக்ட் ஆகுது. ஓகேவா? இந்த Key Levels நிறைய பேர் தெரியாமல் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகிட்டு லாஸ் வந்து புக் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது நவம்பர் 3க்கான சார்ட். ஸோ ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸோட ஹை லோ வந்து பிளாட் ஆகிருக்கு. ஸோ லோலேருந்து ரிவர்ஸ் ஆகிருக்கு. ரிவர்ஸ் ஆகிட்டு ஸோ டேரெக்டாக மார்க்கெட் வந்து நம்மளோட கன்ஃபார்ம் அப் டார்கெட் வரைக்கும் ரீச் ஆகிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு லெவலும் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நம்மளுக்கு செயல்படும். ஸோ இப்போ இந்த கன்ஃபார்ம் அப் டார்கெட் வந்து இல்லைன்னு வச்சுங்க, நிறைய பேர் ட்ரேடர் அன்றைக்கி சி வாங்கிட்டு மார்க்கெட் டவுன் ஆகும்போது இந்த இடத்துலலாம் புக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டலோட ஹை பிரேக் ஆகுதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் என்ட்ரு ஆகிருப்பாங்க. அதுக்கப்புறம் மேலேயே போயிருக்காது, கீழே வந்து லாஸ் புக் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு பக்காவான ட்ரப். ஸோ அதனால தான் நான் இந்த கன்ஃபார்ம் அப் டார்கெட் வந்து கீ லெவலாக யூஸ் பண்ணேன். நிறைய இடத்துல எங்கே வந்து ஒரு ட்ரேடர் வந்து லாஸ் ஆகிறவங்களோ அந்த இடத்துல நான் ஒரு கீ லெவல் செட் பண்ணி அவங்களை வந்து அலர்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு ஒன்று நேமும் நான் வந்து வச்சுருக்கேன், confirm up target, down target. So confirm up and down target எந்த ஈவன் தோ ஒஸ்ட் மார்க்கெட்டில் எப்படி அது வந்து அக்யூரேட்டாக ஒர்க் ஆகுது, இந்த பைஸ் ரிவர்சல் செல் ரிவர்சல் வந்து மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அலர்ட் பண்ணி நம்மளை வந்து கரெக்டான டைரக்ஷனில் வந்து ட்ரேடை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ஆப்போசிட்டில் போய் ட்ரேடு எடுக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் இந்த பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி கன்ஃபார்ம் அப் டார்கெட் வரைக்கும் ரீச் ஆகிட்டு அதே மாதிரி இங்கேயும் வந்து ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஹை லோ கீழே நான் மிட் லெவல் ரேஞ்ச் ட்ரா பண்ணியிருக்கேன். ஏன்னா சில சமயம் நம்மளுக்கு அதுவும் ஒரு சப்போர்ட்டாக எடுத்து மார்க்கெட் ஒரு மூமெண்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நவம்பர் 3 அன்னைக்கு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஹை லோ கேண்டலோட மிட்டில் வந்து சப்போர்ட் எடுத்து திரும்பியும் கன்ஃபார்ம் அப் டார்கெட் ஆண்ட போயிட்டு அதுக்கு மேலே போக முடியாமல் திரும்பியும் மிட்டில் வந்துட்டு திரும்பியும் ஃபஸ்ட்டு அப் டார்கெட் ஆண்ட போயிட்டு திரும்பியும் ஃபைனலாக நம்மளோட பை ரிவர்சல் போய் ரீச் ஆகிட்டாங்க. ஸோ பை ரிவர்சல் ஆண்ட ரீச் ஆகிட்டோன்னே மார்க்கெட் மேலே போக முடியல, அந்த இண்டிகேட்டர் நேம் படி மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிட்டாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். ஓகே, ஸோ இது October 31. So first 5 மினிட்ஸோட high low mark பண்ணியிருக்கு. ஹையை பிரேக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப் டார்கெட் போயிட்டு இங்கே பை ரிவர்சல். ஸோ அந்த பை ரிவர்சல், ஸோ சப்போஸ் ஒரு சி வாங்கியிருக்காங்க, இது மேலே போகும்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணினே இருக்காங்க, மேலே போகலை, ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு முன்னாடியே நான் இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லிடும் இது பை ரிவர்சலுக்கான இடம். ஸோ நீங்கள் அழகாக இந்த வரைக்கும் நீங்கள் டார்கெட் செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் ரிவர்ஸ் ஆகலாம். ரிவர்ஸ் ஆகிட்டு நீங்கள் இங்கேருந்து நம்மளோட confirm down target sell reversal வரைக்கும் ஹோல்ட் பண்ணி இந்த பிஇ சைடு மார்க்கெட் பிடிச்சிருக்கலாம். நம்ம இது இந்த லெவல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the trader எமோஷ்னலாக என்ன பண்ணியிருப்பாங்க, சி வாங்கியிருப்பாங்க, திரும்பிடும் திரும்பிடும் திரும்பிடும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த ப்ராஃபிட்டும் விட்டுட்டு லாஸை புக் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? சில சமயம் பிஇ வந்து என்ட்ரானவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, டே லோ அண்டு என்ட்ரி எடுத்திருப்பாங்க. டே லோலேருந்து இங்கே நம்ம கன்ஃபார்ம் டவுன் டார்கெட் இருக்குது, அங்கேருந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ரிவர்ஸ் ஆகிட்டு இந்த இடத்துல என்ட்ரு ஆனவங்க எல்லாருமே லாஸ் புக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு அலர்ட் மாதிரி. ஸோ நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் சேஃபாக ட்ரேட் பண்ணலாம். ஓகே, ஸோ டவுன் டார்கெட்டை வந்து எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டாக நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வேலை செய்யுதுன்னு பாருங்கள். ஒரு ஒரு லெவல்ஸுமே வந்து ரொம்ப அக்யூரேட்டாகவும் ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி அன்றைக்கி என்ன நடந்திருக்கு, செல் ரிவர்சல் வந்துட்டு மார்க்கெட் திரும்பி இருக்குது. இது இல்லைன்னா என்ன பண்ணிப்பீங்க, பி கீழே வரும் வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி கடைசியில் பார்த்தா நம்ம வாங்கின ப்ரைஸ்க்கே வந்திருக்கும். அதுக்கப்புறம் டே லோலேருந்து திரும்பி திரும்பி நம்மளோட செல் ரிவர்சலுக்கு வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு லெவலுமே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகும். ஸோ ஜஸ்ட் நான் இது இன்டெப்த்தாக இது எப்படி போகும், எங்கே ரிட்டர்ன் ஆகும்னு சொல்லிட்டு இன்னும் டெப்த்தாக பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெமோ தான் காட்டுறேன், இந்த Key Levels எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இது வந்து அக்டோபர் 31க்கான லெவல். ஸோ இது பாருங்கள், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் லோலேருந்து டவுன் வந்திருக்கு, டவுன்லேருந்து செல் ரிவர்ஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆகிருக்கு. ஓகே, ஆனால் ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் லோக்கு மேலே போக முடியல, அவர் திரும்பி திரும்பி வந்து நம்மளோட S1க்கு கீழே வந்துட்டார். ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து அக்டோபர் 29க்கான மார்க்கெட் சார்ட் இது. ஸோ காலைலேருந்து கிளம்புனார், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஹை ரீச் ஆகிட்டு ரிட்டர்ன் வந்து லோ வந்தார். லோலேருந்து திரும்பி ஹையை பிரேக் பண்ணி ஃபஸ்ட் கன்ஃபார்ம் அப் டார்கெட்டான போயிட்டு அந்த அங்கேயே ஒரு கன்சல்டேட் நடந்துட்டு அதுக்கப்புறம் அதை பிரேக் பண்ணி நம்மளோட பை ரிவர்செல்லாம் ரீச் பண்ணாங்க. பை ரிவர்சல்லேருந்து ரிவர்ஸ் ஆகிட்டு அப்படியே அன்றைக்கி டேவை வந்து முடிச்சிட்டாங்க. ஓகே, ஆனால் உங்களுக்கு மார்க்கெட்டை ஸோ மார்னிங் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக கிராப் பண்ணி நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா அன்றைக்கான ட்ரேடு உங்களுக்கு ப்ராஃபிட்டாகவே முடியும். ஸோ இந்த Key Levels பாருங்கள், நான் வந்து அப் டார்கெட்டும் டவுன் டார்கெட்டும் ரொம்ப ஷார்ட்டாக தான் தந்திருக்கேன். நான் ஏன் ஷார்ட்டாக தந்திருக்கேன், ஏன்னா பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி. ஸோ இந்த லெவல் பாருங்கள், இங்கேருந்து ஹையை பிரேக் பண்ணி கன்ஃபார்ம் அப் டார்கெட் வரைக்கும் தான் போனார். போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகிட்டார். நிறைய பேர் சி வாங்கி ட்ராப் ஆகி லாஸ் புக் பண்ணிப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட இப்போ இந்த லெவல் இருக்குது, இந்த லெவல் பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டில் சேஃபாக ட்ரேட் பண்ணி இந்த இடத்துல சின்ன ப்ராஃபிட் மட்டும் புக் பண்ணிவிட்டு வெளில வந்துடலாம். ஸோ இல்லையா இந்த ப்ராஃபிட்டை இது பிரேக் ஆகிட்டு இதுக்கப்புறம் என்ட்ரு ஆகி இதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபுல் ட்ரேடை வந்து கேப்சர் பண்ணலாம். ஸோ அன்றைக்கி கன்ஃபார்ம் அப் டார்கெட்லேருந்து அப்படி கீழே இறங்கி ஹை மிட்டு அப்புறம் லோ கன்ஃபார்ம் டவுன் டார்கெட்டு, அதுக்கப்புறம் செல் ரிவர்சல் ஆண்டை வந்து அதையும் பிரேக் பண்ணி ப்ரீவியஸ் டேக்கான லெவல் சப்போர்ட் எடுத்து திரும்பியும் மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி நம்மளுக்கு போயிட்டாங்க. ஓகே, ஸோ ஒவ்வொரு லெவலாண்டே ரிவர்ஸ் ஆகும்போது நம்மளுக்கு ஒரு அலர்ட் மாதிரி இது ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ இது பேங்க் நிஃப்டிலையும் வந்து ஒர்க் ஆகும். ஸோ நான் நிறைய டைம் எடுத்துக்க விரும்பலை. நிறைய பார்க்கணுன்னா நம்ம 2 இயர்ஸ்க்கு வரைக்கும் போகலாம். நான் அந்த மாதிரி போகாமல் நான் ஸ்ட்ரெயிட்டாகவே பேங்க் நிஃப்டிக்கு போயிடுறேன். இது பேங்க் நிஃப்டியில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகே, இது வந்து பேங்க் நிஃப்டிக்கும் confirm up target down target வந்து நான் ஷார்ட்டாக தான் தந்திருக்கேன். ஏன்னா பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி. இது வந்து ஒரு ஆவரேஜ் மார்க்கெட்டில் உங்களுக்கு மார்க்கெட் திரும்புதுன்னா உங்களுக்கு ஒரு அலர்ட் தரும். நீங்கள் லாஸ் புக் பண்ணாமல் நீங்கள் ஈஸியாக அங்கேருந்து அந்த ட்ராப்லேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகிடலாம். ஓகே, சாரி, நவம்பர் 4த்துக்கான மார்க்கெட் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் லோவை பிரேக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் டவுன் டார்கெட்டு, கன்ஃபார்ம் டவுன் டார்கெட்டில் இதே இல்லைன்னு வச்சுங்க, பிஇ வாங்கிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுது தெரியாமல் லாஸ் புக் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அது எப்போ ரிவர்ஸ் ஆகிருக்குன்னா மிட்டிலேருந்து ரிவர்ஸ் ஆகி நம்மளோட செல் ரிவர்சல் டார்கெட் அச்சீவ் ஆகி அன்றைக்கி மார்க்கெட் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் போயிருக்கு. ஓகேங்களா, ஐ மீன் இன்னைக்கு மார்க்கெட் இது. ஸோ நவம்பர் 3க்கான மார்க்கெட் இது. நவம்பர் இது பாருங்கள், இதுவும் பாருங்கள். ஸோ கன்ஃபார்ம் அப் டார்கெட்டை கரெக்டாக ரீச் ஆகிட்டு திரும்பி லோவுக்கு வந்தாங்க. லோவிலேருந்து பை ரிவர்சலில் வந்து அண்டர் ரிவர்ஸ் ஆகிட்டு திரும்பியும் இதுக்குள்ளே கன்சல்டேட் ஆகி R1 and R2 reach பண்ண பார்த்துருக்காங்க. ஓகே, ஸோ அக்டோபர் 31 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹையை பிரேக் பண்ணி பை ரிவர்சலை பிரேக் பண்ணி ப்ரீவியஸ் டே சப்போர்ட் எடுத்து அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி செல் ரிவர்சல் அண்டு ரிவர்ஸ் ஆகிட்டாங்க மார்க்கெட்டு. ஓகே, ஸோ ஓகே, இதை பாருங்கள், இது நவம்பர் 30 அன்னைக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டலும் பிரேக் பண்ணவே முடியல, கன்ஃபார்ம் அப் டார்கெட் போகவே முடியல. கன்ஃபார்ம் லோ மார்க்கெட்டை பிரேக் பண்ணாங்க, கன்ஃபார்ம் டவுன் டார்கெட்டை ரீச் ஆகிட்டு அன்றைக்கி மார்க்கெட்டு அந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டலோடையே போயிட்டு கடைசியாக செல் ரிவர்சல் ஆண்டு வந்துட்டாங்க. நான் ஏன் இந்த லெவலில் சூஸ் பண்ணேன்னு இப்போ புரியுதுங்களா? சி வந்து ஒஸ்ட் மார்க்கெட்டில் கூட இந்த கீ லெவல்ஸ் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ட்ரெண்டி மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். இந்த லெவல்ஸ் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, பிஇ வாங்கிட்டு பிஇ போகும்னு நினச்சிட்டு அன்றைக்கி போகாமல் அன்றைக்கி ரேஞ்ச் மார்க்கெட்டில் மாட்டிட்டு ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுத்தது வந்து ஒரே நாளில் நீங்கள் வந்து லாஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க.
இது வந்து அக்டோபர் 29 அன்னைக்கு banknifty என்ன நடந்திருக்கு? மார்க்கெட் ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் லோ பிரேக் பண்ணாங்க. கன்ஃபார்ம் டவுன் டார்கெட் வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகிட்டு மிட்டிலேருந்து திரும்பி வந்து செல் ரிவர்சலாண்ட வந்து மார்க்கெட் திரும்பி திரும்பி லோவிலேருந்து திரும்பி செல் ரிவர்சலாண்ட வந்து திரும்பிட்டு இப்படியே ஒவ்வொரு லெவல்லையும் பால் பவுன்ஸ் ஆகிற மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல இடித்து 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 ஃபைனலாக இங்கே போய் ரீச் ஆகிட்டாங்க. ஓகே, ஸோ இந்த ட்ராப்லேருந்துலாம் நம்ம எப்படி எஸ்கேப் ஆகிறது? ஸோ அதுக்கு தான் நம்ம algo இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அது வந்து அந்த algo எப்படி ஒர்க் ஆகும், இதில் எப்படி நம்ம ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணலாம், எப்படி நம்ம சேஃபராக ட்ரேட் முடிக்கலான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ ஜஸ்ட்டு உங்களுக்கு இந்த Key Levels பற்றி ஷோ பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஸோ பேங்க் நிஃப்டியில் அப் டார்கெட் ஆண்ட போயிட்டு அச்சீவ் ஆகிட்டு அந்த ட்ராப்பில் நம்மளை காப்பாற்றிட்டு அங்கேருந்து டவுன் சைடு வந்திருக்கு. இந்த ட்ரேட் தான் நம்ம எடுத்துருக்கணும். ஸோ செல் ரிவர்சலாண்டு மார்க்கெட் திரும்பி திரும்பி ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸோட ஹை ரீச் பண்ணி திரும்பி டவுன் டார்கெட் வரைக்கும் வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஸோ இந்த லெவல் பேஸ் பண்ணி எப்படி நம்ம algo ட்ரேட் எடுக்கலாம், ஸோ எப்படி இந்த பாயிண்டெல்லாம் எப்படி கேப்சர் பண்ணலாம், இந்த லெவல்ஸ் அந்த நம்ம எப்படி கரெக்டாக பார்த்துட்டு நம்ம ட்ரேட் பண்ணலான்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கீ லெவல்ஸை வந்து ஜஸ்ட் லைக் that நான் கோடு போடல, ரொம்ப நாள் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி ரொம்ப முக்கியமான லெவல்ஸை நான் வந்து இங்கே பிளாட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு லெவலும் வந்து ஒரு பெரிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இதாகும். அந்தந்த லெவலாண்டு ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணும். இந்த பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணாலே நம்ம அதிகமாக ஜெயிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு algo ரிலேட்டட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you மக்களே. ஸோ உங்களுக்கு இந்த Key Levels வந்து லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு டெமோ காட்டணுமா? ஸோ நான் மண்டே வந்து லைவுக்கு வரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, என்னோடய லெவல்ஸ் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோட கமெண்ட்டில் எல்லோரும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். 100+ லைவ் கமெண்ட்ஸ் வந்ததுன்னா நான் மண்டே லைவில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கீ லெவல்ஸை லைவாகவே நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஜெயிப்போம். ஓகே, என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட வேணாம். ஆப்ஷன் பையர்ஸ்க்கான சப்போர்ட்டராக நான் வரேன். algo மூலியமாக இந்த ஆப்ஷன் ட்ரேடை வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து ஜெயிக்கலாம். Thank you, thank you everyone.